நம சிவாய வாழ்க. ஏப்ரல் மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது பலன் என்பதை பற்றி பார்ப்போம். ஏப்ரல் மாதத்திலே இந்த மாதத்தில் கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு அடையப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். லக்னத்திலே, அதாவது ராசியினுடைய நிலையில் சனி பகவானும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சூரிய பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். ராசிக்கு மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டில் குரு பகவானும், ராசிக்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டிலே செவ்வாய் பகவானும், சம சப்தம வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் கேது பகவானும் இங்கே இடம்பெற்றிருக்கிறார்கள். பார்வை என்று வரும் பட்சத்தில் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக விருச்சக வீட்டிற்கும், ஒன்பதாம் பார்வையாக மகர வீட்டிற்கும் பார்வை செலுத்துகிறார்கள் குரு பகவான். அடுத்தது மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வை நான்காம் பார்வையாக கன்னி வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக செவ்வாய் வீட்டிற்கும், எட்டாம் பார்வையாக மகர வீட்டிற்கும், சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டிற்கும், பத்தாம் பார்வையாக தனுஷ் வீட்டிற்கும் பார்வை செலுத்துகிறார்கள். ஒரு சேர பார்வை என்று வரும் பட்சத்தில் செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான் மூன்று கிரகங்களும் ஒரே வீடு என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டை மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று பார்க்கிறது. ஒரே பார்வையாக பார்க்கிறது. தனித்தனியான பார்வையாக ஒரே இடத்தை பார்க்கிறது. அதன் மூலம் நன்மையும் தீன்மையும் விளைகிறது. அடுத்த பார்வையாக செவ்வாய் பகவானும் சனி பகவானும் தனுசு வீட்டை பார்க்கிறது. மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் குரு பகவானும் மகர வீட்டை ஒரு சேர பார்வையை பார்க்கிறார்கள். இவற்றின் மூலம் நன்மை விளைகிறது. சரி, ஒவ்வொரு தன்மையும் எவ்வாறு இருக்கிறது, இதனுடைய பலன் எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்போம். எவற்றுக்கும் பகைத்தன்மை இல்லாத குரு பகவான் நன்மை செய்யக்கூடிய, எவருக்கும் நன்மை செய்யக்கூடிய பொதுநிலைவாதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலை மிகவும் அற்புதமான எண்ணங்களை கொண்ட அமைப்பாக இருக்கிறது. பொதுவாக ரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு ராசிக்கு மீன ராசிக்கு ரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ராசி மேச ராசி. மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். இரண்டாம் வீட்டுடைய தன்மை என்று வரும் பட்சத்தில் தனம், வாக்கு, குடும்பம் என்று வரும் பட்சத்தில் தனம் என்று சொல்லும் பொழுது இரண்டாம் வீட்டிற்கு இரண்டாம் வீடு பாவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நன்னிலையாக பார்க்கப்படுகிறது. பொருளாதாரத்தினுடைய இந்த மாதத்தில் சீர் செய்யக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வாக்கு என்று வரும் பட்சத்தில் கொடுக்கப்பட்ட வாக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மை அங்கு இருக்கிறது. குடும்பம் என்று வரும் பட்சத்தில் அங்கு காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் வீடு வரும் பட்சத்தில் அவற்றில் பயணங்கள் மூலம் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் பயணங்கள் மூலம் இன்பகரமாக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பும், மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பும், ஒரு சிலருக்கு மங்களமான நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டினுடைய அடிப்படையில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனையின் மூலம் பொருளாதாரத்தை மேலே உயர்த்தக்கூடிய அமைப்பை, முயற்சியின் மூலம் மேலே உயர்த்தக்கூடிய அமைப்பை பார்க்கப்படுகிறது. வீரியத்தை தரக்கூடிய அமைப்பாகவும், இசை போன்ற நிகழ்ச்சிகளில் நாட்டத்தை செலுத்தக்கூடிய அமைப்பாகவும், ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் இசை பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நாட்டியம், பரதம், காற்று நிலையில் உள்ள வாசிப்பு நிலையில் கொண்டவர்களுக்கு இந்த மாதத்தில் அவர்களுடைய ஆசைப்பட்ட நிலையை அடையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு, அதை ராசிக்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டிலே செவ்வாய் பகவான் இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த வீட்டு அதிபதி புதன் பகவான் ராசியிலே இடம்பெற்றிருக்கிறார். அவற்றின் மூலம் பொருளாதாரம், அதாவது முதலீடு, சுகம், தாய் ஸ்தானத்துடைய நிலை இவற்றை பார்க்கலாம். தாயினுடைய நிலை என்று வரும் பட்சத்தில் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் முன்னேற்றத்தினுடைய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உடல்நிலை என்று வரும் பட்சத்தில் இவருக்கு அவ்வாறாக அமைகிறது தாயினுடைய நிலை. முதலீடு என்று வரும் பட்சத்தில் முதலீடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு ஏற்படுகிறது. காலி இடம் அமையக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகிறது. காலி இடத்தின் மூலம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சுகம் என்று வரும் பட்சத்தில் இவர்களுக்கு முழு சுமதாதியாகவும், வித்தை என்று வரும் பட்சத்தில் இவர்களுக்கு புதுவிதமான கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் வீடு என்று வரும் பட்சத்தில் குழந்தைகளுடைய நிலை, குலதெய்வம் நிலை, பெருமை, சிந்தனை ஓட்டம் இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது குழந்தைகளுடைய நிலையின் அடிப்படையில் தேர்வு நிலையில் அவர்களுடைய நிலை ஒரு கடினமான நிலைகள் இருந்தாலும் அவற்றை போக்கக்கூடிய அறிவுரையின் மூலம் இவர்கள் போக்கக்கூடிய நிலை பெறுகிறார்கள். குலதெய்வத்திற்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு பெருமை சிந்தனையின் மூலம் மிக பெரும் அதிகாரத்தை பெறக்கூடிய அமைப்பாகவும் நல்ல நிலை அடையக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. 6 ராசிக்கு ஆறாம் வீடு என்று வரும் பட்சத்தில் சிம்ம வீடாக வருகிறது. அந்த வீட்டின் அதிபதி சூரிய பகவான் ராசியிலே இடம்பெறுகிறார். கடன், வழக்கு, வம்பு வழக்கு, துன்பம் இவற்றெல்லாம் ஏற்பட்டாலும் அவற்றை விளக்கக்கூடிய தன்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் குரு பகவானுடைய சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை மூலம் கடன் ஏற்பட்டாலும் அவற்றை அடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தக்கூடிய நிலையாக மாற்றப்படுகிறது. ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் நோய்த்தன்மை கூடினாலும் குரு பகவானுடைய அருள் மூலம் அவற்றை விளக்கக்கூடிய தன்மை பெறுகிறார்கள். ஏழாம் வீடு என்று வரும் பட்சத்தில் சமசப்தம் வீடாக பார்க்கும் பொழுது அந்த வீட்டினுடைய அடிப்படையில் புதுவிதமான, அதாவது இளம் வயதினர்களுக்கு திருமண வாய்ப்பை கூடக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அங்கு கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வையின் அருள் மூலம் இவர்களுக்கு நல்ல நிலையாக ஏற்படுகிறது. எட்டாம் வீடு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் வீடு என்று வரும் பட்சத்தில் விருச்சக வீடாக வருகிறது. செவ்வாய் பகவானுடைய நிலை நல்நிலையாக பார்க்கப்படுகிறது. முன்னோருடைய ஆசீர்வாதத்தின் மூலம், குலதெய்வத்தின் மூலம் அருளாலும், இவர்களுடைய தாத்தா பாட்டியினுடைய ஆசீர்வாதத்தாலும் சொத்து போன்றவை முன்னோர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. 10ஆம் வீடு இவருடைய தொழில் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் தொழில் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு உலோக உற்பத்தி, உலோகத்தினுடைய நாட்டு தயாரித்தல், ஸ்டாக் வைத்தல், அதன் மூலம் இவர்களுக்கு வருமானத்தை கூட்டக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு விவசாயத்தின் அடிப்படையில் மிக பெரும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பருவநிலை மாற்றத்தின் மூலம் ஒரு சிலருக்கு தொழில் மூலம் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு செவ்வாய் பகவானுடைய முயற்சியின் மூலம் அது தடுக்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு புரோக்கரேஜ் அடிப்படையில் மிகவும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் செவ்வாய் பகவானுடைய பார்வை மிகவும் அற்புதமான நிலையை கொடுக்கிறது. இந்த மாதத்தில் லாபத்தை கூட்டக்கூடிய அமைப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக செல்லக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானம் என்று வரும் பட்சத்தில் விரயம் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் விரயம் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் விரயாதிபதி லக்னத்தில் இருப்பதனாலும் அது நல்ல விரயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பொருளாதாரத்திற்குரிய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம்.